2024 அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பதில் என்ன?
ஐயா, நாம் தமிழர் கட்சி என்பது இங்கே அண்ணனால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் கட்சியாக இங்கே வளர்ந்துட்டு வருது. பாஜக மாதிரியான ஒரு கட்சி இங்கே வந்து எப்படி வருதுன்னா, இங்கே இருக்கிற அண்ணாமலை என்றவர் வந்து மாநில தலைவர், தொடர்ந்து அந்த மாநில தலைவர் என்ற பொறுப்பிலே அவர் நீடித்திருப்பார்னு அவரால் சொல்ல முடியுமா? இது ஒரு கேள்வின்னு நீங்கள் கேட்குறீங்க. அவரே வந்து மேலேருந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கண்காணி மாதிரி தான். அந்த பொறுப்புலேருந்து அவரே இன்றைக்கும் தூக்கப்படலாம், நாளைக்கு தூக்கப்படலாம், 24ல் தூக்கப்படலாம், தொடர்ந்தெல்லாம் அவர் தலைவராக இருக்க முடியாது. அவருக்கும் அண்ணனுக்கும் ஒப்பிட்டோ இல்லை அவர் சொல்கிற அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படி கேட்குறதே தவறானது. அண்ணன் முடிவெடுக்கிறத அண்ணனால் செயல்படுத்த முடியும். அண்ணாமலை அவர் முடிவு எடுக்கிறத செயல்படுத்த முடியுமா? அவர் ஒரு ஆள்கிட்ட கேட்டு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவர் பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சு இருக்காது. எப்படி சொல்கிறார் அவர்?
இல்லை, ஒரு கேஸ் போட்ட உடனே சீமான் பயந்துட்டாரு.
அதுதான் அண்ணனே சொல்லியிருக்காரு, எங்களை பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்குது, சிறை புதுசா கைதி புதுசா எல்லா வழக்கும் பார்த்துருக்காரு. எவ்வளோ வழக்கு அவர் சொல்கிறாரு. நக்கீரன் கோபால் அவர்களுடைய அடுத்த கட்டமாக நான் தான் இருக்கேன், வழக்கில் அவர் தான் முதன்மையாக, ரெண்டாவது நான் தான் இருக்கேன்றாரு. வழக்கு புதுசாக இருந்து கைது புதுசாக இருந்தால் பயப்படலாம். அவங்க எதனா சொல்லணும்னு சொல்லுவாங்க, அவதூறு பரப்புறது தானே அவங்க வேலை, பயத்தின் வெளிப்பாடு.
2000 அதுதான் சொல்கிறேன், நம்ம வந்து வெற்றியை நோக்கி எங்களோட பயணமே கிடையாது. நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துட்டு இருக்கு. 3%, 4%, 8%, அடுத்து 16%. இப்போ கூட அண்ணனோட இது என்ன, அண்ணனோட திங்கிங் என்ன இருக்குன்னா வந்து நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கல. 2024 நம்ம நின்னாலுமே அடுத்து எந்தெந்த பாக கட்டமைப்பு தான் நாங்கள் அந்த வேலை பார்த்துட்ருக்கோம். அப்படி வேலை பார்த்துருக்கும்போது அடுத்த கட்டமாக வளர்ச்சி தான் பார்க்குறோம். எத்தனை சதவீதம் வாக்கு அது எல்லார் கட்சிக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து அண்ணன் எதிராக பேசுகிறவங்களாம் இப்போ அண்ணனை பற்றி யாருமே பேசுறதில்ல. திராவிட கட்சிகள், பிஜேபி தவிர மற்றபடி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே உங்களுக்கே தெரியும். திருமாவளவன் ஒரு கருத்து வைப்பார், இப்போ எந்த கருத்துமே யாரும் பேசுறதில்ல. ஏன்னா அவங்க ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கூட்டணி கட்சியில் இருப்பாங்க. அவங்கள வந்து யாரும் தனிச்சு நிற்கிறதுக்கு தைரியம் கிடையாது, அவங்கக்கிட்ட கொள்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. அண்ணன் வந்து இன்னும் அந்த ஒரே கொள்கையில் நிற்கிறோம், அந்த தமிழ் தேசியம் கொள்கையில் இருக்கோம். அவரோட தம்பிகளாக நாங்களும் கூட தான் நிற்கிறோம். அப்படி நிற்கும்போது எங்களுக்கு வந்து அந்த பயம் கிடையாது. நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கவே இல்லை, சதவீதத்தை நோக்கி தான் பயணிக்கிறோம். நம்மளும் கட்சியை வந்து தெரு தெருவாக எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்குறோம். அது இந்த 2024 ஓரளவு கொண்டு போய் சேர்த்தாலும் அதுக்கு அடுத்து தான் நம்ம சேர்ப்போம். அண்ணன் சொன்ன மாதிரி நாடாளுமன்றத்தில் நம்ம போய் உட்காரணுன்றது நம்மளோட வந்து கனவு கிடையாது. நமக்கு நம்மளோட தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் நம்ம ஆளணும் அப்படின்றது தான் கொள்கை. அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோமே தவிர நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளை வந்து நம்மளோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்காக தான் நம்ம நிற்கிறோமே தவிர இதில் நம்ம நின்று நம்ம அங்கே போய் கேள்வி கேட்கணுன்றதெல்லாம் இல்லை. அண்ணன் வந்து எங்கே நின்னாலும் கேள்வி கேட்பார். நாங்களும் வந்து நம்ம தெருவில் கேள்வி கேட்போம். நமக்கு பக்கத்தில் இருக்கிற திராவிட கட்சிகள் யார் இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறது நிற்காது, அவ்வளோதான்.
இல்லை, அவர் பேசிட்டு இருப்பார், ஊர் ஊராக போகிறது. அவர் சொல்லார் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் இருப்பாரான்னு தெரியலையே. அது முடிஞ்ச உடனே இப்போ ஆளாளுக்கு சொல்கிறாங்க. அது இப்போ அண்ணன் கூட சொல்கிறேன், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகி ஓடி நிற்குது. அவங்களுக்கு எப்போ இப்போ பாருங்கள், இந்தியாவே என்று இந்தியாவும் தூக்குறாங்க அவங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இப்போ அவங்களால் வந்தால் எப்படி சொல்கிறது, மக்கள் தேர்ந்தெடுக்காத கவர்னர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாடை தமிழ்நாடு இல்லைன்றார் அவர். இப்போ இந்தியா இல்லைன்னுவாங்க. லாஸ்ட்டில் அப்படி போக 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 அவங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ அண்ணன் சொல்கிறாருல, இந்துன்றதை சென்ட் ஜான்ஸ் கையெழுத்து போடுறதுனால வெள்ளக்காரன் கையெழுத்து போடுறத அதை மட்டும் நீங்கள் வந்து இந்துன்னு பிடிச்சிப்பீங்க. மீதி நாம் உருவாக்குனது நம்ம எப்படி சொல்கிறது, தமிழ்நாடுன்னு வர்றதுக்கே அவர் சிவலிங்களார் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், 40 நாள் உண்ணாவிரதம் எவ்வளோ சொல்லி உயிர் நீத்து வாங்க நம்ம இது தமிழ்நாடு. அதை ஒரு கவர்னரு எப்படி சொல்கிறது, குறுக்கு வழியில் வரவங்க வந்து அந்த தமிழ் இதை சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. அப்படிங்கிறவங்க அவங்க வழியில் வருவார், அப்படி தான் பேசுவார்.
உதயநிதி தலைக்கு 10
2024 26க்கு அப்புறம் தான் நாம் தமிழர் யாருன்னு இன்னும் பாமர மக்களுக்கே நல்லா தெரிய வந்திருக்கு. இப்போது வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் பரவி இருக்கும். இதுக்கப்புறம் வாக்கு சதவீதங்கள் கூடும். இது போட்டி பொறாமைகளில் சொல்லக்கூடியது. 2024 26 எலெக்ஷன்லேயே 24லேயே ரிசல்ட் தெரிஞ்சிடும். மற்ற ஊடகங்களுக்கெல்லாம் தெரியும், மக்களுக்கும் தெரிய வரும். அதன் போட்டியின் காரணமாக தான் இது போல் பேசுகிறது.
அதுக்கப்புறம் நாம் தமிழர்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உங்களுடைய பதில்
2024க்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சியில் அவர் தலைவராக இருக்காரான்னு முதல்ல பாருங்கள்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எந்த தலைவருமே அங்கே நீடிச்சு நின்னது கிடையாது. ஒரு காலத்துக்கு அப்புறம் ஒரு தேர்தல் முடிஞ்சவொடனே அவங்கள அங்கேருந்து அப்புறப்படுத்திடுவாங்க, அவ்வளோதான். அதுவே ஒரு தற்காலிகமான ஒரு பதவி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நீங்களே பார்க்க தான் போகிறீங்க.
இப்போ அண்ணாமலை என்ன சொல்றான், திமுகவோட பி டீம் தான் சீமான் அவர்கள், நாம் தமிழர்.
ஏன் இவ்வளோ நாள் வந்துட்டு இது திமுக வந்து பாஜக பி டீம்னாங்க. இப்போ பாஜக திமுக பி டீம் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் ஒரே டீமு, அந்த டீம் எங்களை ஒரு டீமுன்னு சொல்லுது, இவ்வளவுதான்.